பார்க்கிங் தாங்க பார்க்குறீங்க. கார் பார்க்கிங் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஃபீட் இருக்குங்க. 12 ஃபீட்டுக்கு ஒரு 17-18 ஃபீட்டு வந்து லென்த் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அங்கேயே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே போய் பாருங்கள். உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பேஸ் சேவிங் தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கீழே வந்து உங்களுக்கு இன்வெர்டர் பாயிண்ட்லாம் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து இபி யூனிட், அதை வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மோட்டர் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நீர்மூழ்கி மோட்டருங்க, அதோட சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் நீங்கள் கார் பார்க்கிங் பார்க்குறீங்க. கார் பார்க்கிங் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ப்ளஸ் இது வந்து செட் பேக் ஏரியாங்க. பேக்லேயும் ஒரு செட் பேக் ஏரியா இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க இது. கார் பார்க்கிங்கோட பக்காவாக இருக்குங்க. 3D tiles வந்து ஒட்டி நல்லா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது மெயின் கேட்டுங்க. மெயின் கேட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்ல தாண்டினோடனே மெயின் டோர் வந்து டீக்கில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு நல்ல எலிகன் டிசைனில் பண்ணியிருக்காங்க. கோத்ரேஜ் உங்களுக்கு வந்து லாக் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நீங்கள் பார்க்குறது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 17ன்ற சைஸில் ஹாலோட சைஸ் இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட ஃபுல் வியூ பார்த்துருங்க ஒரு ரவுண்டு. ஹாலோட ஃபுல் ரவுண்ட், ஃபுல் வீடு ஃபுல் ரவுண்ட் பார்த்துட்டீங்க. ஸோ ஹாலோட ஃபுல் சைஸு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் பண்ணியிருக்காங்க. இங்கே உங்கள் வந்து கபோர்டு வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செட்டப்பு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் வந்து பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் உங்களுக்கு நல்ல ஸ்கொயர் டைப்பில் சூப்பராகவே இருக்குது. ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் உங்களுக்கு வந்து ஃபுல் வியூவு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து வுட்டில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குது. நல்ல ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணுவாங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு வென்டிலேட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க நம்ம போயிட்டு கிச்சனும் பார்த்துட்டு வரலாம். வாங்க அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க ராயல் பிளேல. இதுவும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஸ்டைலாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தாங்க. இதுவும் டீசென்ட் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல பெரிய பெட்ரூம்ங்க. இது வந்து 10க்கு 12ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபுல் வியூ பார்த்தாச்சு. இது வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணியிருக்காங்க, ஷெல்ஃபும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. வாங்க போயிட்டு நம்ம கிச்சனையும் பார்த்துருவோம். கிச்சன் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருவோம். இது வந்து ஒரு காமன் டாய்லெட் செட்டப் தாங்க. இது இந்தியன் கிளாசெட் வச்சு கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸு, மேலே வந்து வெண்டிலேட்டரும் உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங் வீடு. எல்லா ட்ரேயும் இருக்குது. எல்லாமே குவாலிட்டி பிராண்டட் தான் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பைஸ் ரேக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கிச்சனோட கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் உங்களுக்கு ஸ்பில் ப்ரூஃபோட தண்ணி வந்து வழியாது, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஷெல்ஃபும் லாஃப்ட்டும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த பெட்ரூம், இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தான். கிச்சனுக்கு ஒரு சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் ஏரியா தாண்டினோடனே இது ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஏன்னா நல்ல செட்பேக் இருக்குங்க. ஸோ ஸ்பேஷியஸான செட்பேக் இருக்கிற ஒரு வீடு தாங்க. பேக் சைடில் உங்களுக்கு வந்து சனி மூலையில் உங்களுக்கு வந்து இதுவும் பண்ணியிருக்காங்க, போரும் கொடுத்துருக்காங்க, வச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க மொட்டை மாடி போய் பார்ப்போம். அப்படியே பாஸ் பண்ணிக்கோ. ஹாய் மக்களே, பார்த்து இந்த வீட்டோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து இந்த வீட்டை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி அழகழகான வீடு நம்ம சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட் தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.